சூரியனும் நித்தம் நித்தம் உனக்குள் உதிக்கும் தமிழும் வியப்பு குவிக்கும் சொந்தம். அடுப்பங்கரை அம்மாவைப் போல நான் தவறாமல் நாள் தவறாமல் இதில் பெற்றோர்களை பற்றி சொல்லியிருக்கிறார். தரமே மகிழ்க, எதிரே பிள்ளை பாரமே என்பார். வெறும் விறகாக மட்டும் மரம் மரம் மரமும் உடன் வாழுகை மனதுக்கு தெரியாத பிள்ளை பிள்ளையார் நிழல். அப்பொழுதுதான் நினைத்தேன், அது அனுபவத்திடம் அறிவுரையை கேட்டுக்கொள்ளுங்கள், கற்றதை விட பட்டதை எடுத்து சொல்லும். அதனால் இப்பொழுது தமிழாசிரியர் சொன்னதும் சரி, நானும் சொன்னதும் சரி, நாங்கள் எவ்வளவு பட்டோமோ அந்த பட்டதையெல்லாம் இந்த கவிதையில் படிக்கிறோம், கவிதையின் மூலம் அனுபவிக்கிறோம் என்பதை கூறி இந்த கவிதைகளை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். இளைஞர்கள், இளைய சமுதாயம் முக்கியமாக படிக்க வேண்டும். படித்து இந்த கருத்துக்களை நடைமுறையில் பழகினால்தான் அவர்களுடைய வாழ்க்கை சிறக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அதனால் இளைய சமுதாயத்துக்கு இது போய் சேர வேண்டுமே ஒழிய பட்டறிந்த கற்றறிந்த கலை கவிஞர்களுக்கோ அல்லது பட்டதாரிகளுக்கோ அல்லது தமிழாசிரியர்களுக்கோ போனால் அவர்கள் இதை படித்து அனுபவிப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் அதன் பலன் என்ன என்பதை நாம் உணர்வுபூர்வமாக தெரிய வேண்டும் என்றால் இளைஞர்களிடம் இது போய் சேர வேண்டும். இங்கே இருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் சொல்லுகிறேன், அவருடைய ஜூனியர்களும் இருக்கிறார்கள். அவர் ஜூனியர்கள் தினம் ஒரு கவிதையாவது படித்து அதை நடைமுறையில் செய்தார்களானால் நிச்சயமாக சமுதாயம் திருந்தும். ஒரு வழக்கறிஞர் என்னென்ன செய்தார்கள், தமிழுக்கு எவ்வளவு சேவை செய்தார்கள் என்று தமிழாசிரியர்கள் சொன்னார்கள். இதை படித்தார் ஜூனியர்கள் இன்னும் தமிழுக்கு நல்ல சேவை புரிவார்கள் என்பதையும் கூறி இன்றைய கதாநாயகனுக்கு வாழ்த்துரையை தெரிவித்து அவருக்கு நீண்ட ஆயுளை அளிக்குமாறு இறைவனையும் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
பெற்றோர்கள் நடுத்தருவில் என்கின்ற பெற்றோர்களின் நிலையை சொன்ன கவிதையை மிக அருமையாக அடிகோலிட்டு இன்றைய இளைய தலைமுறைகள் இந்த கவிதையை எவ்வாறு ஏற்று தங்கள் வாழ்க்கையில் நேர்மையோடு செயல்பட வேண்டும் என்கின்ற அற்புதமான அறிவுரையை வாழ்த்துரையோடு எங்களுக்கு அளித்து அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விழா விழா மேடையை மேலும் அலங்கரிப்பதற்காக எங்கள் ஓசூர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செல்ல பிள்ளை, என்றும் எங்களுக்கெல்லாம் நல்ல பிள்ளை, மூத்த வழக்கறிஞர் திரு ராஜ் விவேகானந்தன் அவர்களை பணிவன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இதனை மேலும் வாழ்த்துவதற்காக வாழ்த்துரை அளிப்பதற்கு மருத்துவர் ஐயா திரு மனோகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் நீதியரசர் அவர்களே, மாவட்ட நீதிபதி அவர்களே, வரவேற்பு நிகழ்ச்சியை அழைத்த கலாநிதி ஜீவானந்தம் அவர்களே, டாக்டர் சண்முகம் வேல் மருத்துவர் ஐயா அவர்களே மற்றும் சிறப்புரை ஆற்ற இருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்திலே மேகங்கள் வரும் மேகங்கள் என்ற நூல் வெளியீட்டு விழாவிலே என்னை அழைத்ததற்கு மிகவும் நன்றி தெரிவித்து ஒன்றாக படித்தவர். அவர் இப்படி வருவதற்கு, நாங்களெல்லாம் இப்படி மேல் வருவதற்கு முக்கியமான காரணம் எங்களுக்கு பயிற்று பயிற்றுவித்த ஆசிரியர்கள் தான். பள்ளி ஆசிரியர்களுடைய தியாகமும் அவருடைய ஊக்குவிப்பும் காரணம். அவர்களை நான் இப்பொழுது நினைவு கூறுகிறேன். நண்பர் ஜீவானந்தம் அவர்கள் மிகவும்
வழக்கறிஞர்கள் நிறைந்த சபை, அதையும் தாண்டி தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் இலக்கியவாதிகள் நிறைந்த சபை இந்த சபை. இந்த சபையில் இருபத்தைந்து வயதுக்கும் குறைவான ஒரு வயதில் இருவரும் சந்தித்துக் கொண்டோம். நாங்கள் சந்திக்கும் போது எங்களோட வயது இருபது இருபத்தைந்துக்கும் குறைவு. முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. எனக்கு முதல் முதல் இந்த பெயர் என்னை ஈர்த்தது. தொண்ணூறில் நாங்கள் ஒசூருக்கு வரோம் வேலை தேடி. அந்த காலகட்டத்தில் எனக்கும் முதல் நண்பர் தேநீரா பாண்டியன் தான். தேநீராவோடு நிறைய நேரம் பேசிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எனக்கும் இவருடைய நண்ப நட்பு அறிமுகமாகிறது. இருவரும் சமமான ஒரு வயதில் அறிமுகமாகிறோம். அன்றைய காலகட்டத்தில் தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் எனக்கெல்லாம் சிறிய வேலை. அப்போது அவர் வழக்குரைஞர். இருவரும் நிறைய நேரம் பேசிக் கொண்டிருப்போம். எங்கள் பேச்சு எப்படி இருக்கும் என்றால், அப்துல் ரஹ்மான் கவிதைகள் தொடங்கும். அது பின்பு எப்படி முடியும்னா, கவிதைகளுக்கு சட்டங்களை உடைக்க வேண்டும், கவிதைகளுக்கு இருக்கிற அந்த சட்ட நடைமுறைகளை எல்லாம் உடைக்க வேண்டும், புதிய கவிதைகளை உருவாக்க வேண்டும். அது எப்படி இருக்கும்னா, எந்த கவிதையும் அதற்கான உட்க உட்க கட்டமைப்பை உருவாக்க முடியாது. அந்த இடம், அந்த பொருள், அதன் தேவை, இது மூன்றுமே கருத்தாக கொண்டு ஒரு கவிதை உருவாகும்.
நிறைய கவிதைகள் பேசியிருக்கின்றோம். அவரோட நான் நட்பு கொள்ளும் போது ஏறக்குறைய ஒரு மூன்று நூல் கவிதை நூலை எழுதி நான் முடிச்சிருந்தேன். போது ஆண்டுகளுக்கு மேலாக அதிக தொடர்பு இல்லாமல் இருந்தால் கூட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக நான் தொடர்பு இருக்கின்ற அவர்கிட்ட. ஜீவானா எனக்கு என்ன முதல்ல யார் சொல்ல முயல்கிறார்களோ ஒரு கவிதையினுடைய உட்கருவை, அதே உட்கருவை அதுதான் ஜீவா. இந்த கவிதை இப்படி எழுதியிருக்கலாம் என்று நம்ம புத்தகம் படிச்சுட்டு இருக்கும் போது அந்த கவிதையினுடைய இன்னொரு கோணத்தை அவர் சொல்லுவார், அதுதான் ஜீவா. இப்படி ஜீவாவினுடைய சமகால நண்பர்களாக தொடங்கி ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகள் நாங்கள் நட்பாக இருக்கின்றோம். அவருடைய முதல் கவிதை புத்தகம் என்னால் கலந்து கொள்ள இயலவில்லை. இது இரண்டாவது கவிதை நூல். இந்த கவிதை நூலை நான் இப்போதான் வாங்குறேன். சரி, இந்த புக்கை வாங்கிட்டு ஒரு அப்படி புரட்டுறோம் இல்லையா, அப்படி புரட்டும் போது என் கண்ணில் பட்ட முதல் கவிதை சோழ தேசம். புக்கு பூரா நிறைய இருக்கலாம், ஆனா என் கண்ணில் பட்ட முதல் கவிதையே சோழ தேசம் தான். அது என்ன காரணம் தெரியாது எனக்கு. என்னன்னா, கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக சோழ வரலாறை ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன் நான். ராஜ ராஜேந்திர சோழனை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறோம், ராஜராஜ சோழனை பற்றி புத்தகம் எழுதியிருக்கின்றோம். கடந்த வாரம் கூட ராஜேந்திர சோழனுடைய கங்கை படையெடுப்பையும் கடார படையெடுப்பையும் வந்து ஒரு நூலை எழுதிட்டு இருக்கிறேன். அவருடைய கடல்வழி போரும் தரைவழி போரும் எப்படி நிகழ்ந்தது, எதற்காக நிகழ்ந்ததுன்னு சொல்லி ஆய்வுக்காக மலேசியாவில் இருக்கிற கடாரத்துக்கு போயிருந்தேன் கடந்த வாரம் நான். அப்படி சோழதாச சோழர்களை பற்றி அதிகமாக ஆய்வு பண்ணிட்டு இருக்கிற என் கண்ணில் முதலில் பட்ட கவிதை சோழ தேசம். சரி, சோழ தேசம் தலைப்பு வச்சிருக்காரே, இவரை யார் முன்னிறுத்துவார்? சோழர்களுடைய சுந்தர சோழன் தொடங்குவாரா, ராஜராஜனை எழுதியிருப்பாரா, ராஜேந்திர சோழன் எழுதியிருப்பாரா, கடைசி வரைக்கும் இருந்த மூன்றாம் கோதனை எழுதியிருப்பாரா, இல்ல மூன்றாம் ராஜராஜனை எழுதியிருப்பாரா, இல்ல மூன்றாம் ராஜேந்திர சோழன் எழுதியிருப்பாரா இப்படின்னு எனக்கு ஒரு உள்ள அப்படியே ஓட ஆரம்பிச்சது. எதை பற்றி எழுதியிருப்பார்? அப்படி மேலிருந்து ஒரு பார்த்துட்டு வந்தேன். அப்படியே திடீர்னு கண் அப்படியே கண்ணு கண்ணீர் பொங்குது எனக்கு. என்ன ரீசன் தெரியல எனக்கு அது. ஏன்னா சோழ தேசம் தான் நம்முடைய கண்களில் முதலில் இருப்பது வந்து கரிகாலன்.
ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் வந்து சோழர்கள் வந்து ஆட்சி செய்திருந்தால் கூட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நம்ம கண்களில் வந்து நீர் மேலாண்மை அப்படின்னா என்னன்னு ஒரு ஒரு கோடிட்டு காட்டிட்டு இன்றைய வரைக்கும் உலகத்தின் முதல் நீரணை, உலகத்தின் பிரம்மாண்டமான ஒரு நீரணை, இன்று வரை யாராலும் அறிய முடியாத அதிசயங்கள் நிறைந்த அந்த கல்லணை பற்றி அவர் எழுதியிருக்கின்றார். கரிகாலன் பற்றி எழுதியிருக்கின்றார். அவருடைய இன்றைய இருக்கிற பிரச்சனைகளை உள்நோக்கி அந்த கவிதை வரி தொடங்குகிறது. சோழ தேசத்தை எழுதிய நண்பர் ஜீவா அவர்களுக்கும் இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த நண்பருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசத்தினை பெருமைப்படுத்திய நண்பனுக்கு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க ஐயா யுவராஜ் அவர்களை பணிவன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு நீதியரசர் ஐயா திரு எஸ் ஜெகதீசன் அவர்களே, நமது விழா நாயகன் சிந்தனை செம்மல் கவிஞர் எனது நண்பர் மா. ஜீவானந்தம் அவர்களே, முதல் பிரதியை வெளியிட்டு நம்முடன் இங்கே அமர்ந்திருக்கும் ஐயா மாவட்ட நீதிபதி திரு பி அசோகன் அவர்களே.
அதனால இது மிகவும் கடினம். ஆகையினால இரண்டு தலைப்புகள் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒன்றை ஒன்றை நிமிடம். சங்கீதம், அடுத்தது ஆடாத ஆட்டம். வாழ்க்கையில மிக முக்கியமானது இங்கிதம், அதுக்கு ஈக்குவலா சங்கீதம். சங்கீதம் மிக முக்கியமானது. மேகம் என்ற ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார்கள், மிக அருமையானது. ஆங்கிலத்தில் நாம மாற்றி சொல்லலாம், மேகம் ஆர் மேனாட்கம், it is called மேகம். பெய்தாலும் பெய்தலாம், பெய்யலாம், பொய்க்காலும் பொய்த்தாலும் பொய்க்கலாம். அதனால அதுக்கு மேகம் என்று பெயர். இந்த மேகம், வழக்கறிஞராகிய மேகம் வந்து பொய்யாத மேகம், அது வாரி வழங்கக்கூடியது. கவிதை, என்னை கவிதை மழையை ஒரு ஆண்டுக்கு ஒரு நூலாக எழுதி மிக சிறப்பான முறையிலே நமக்கு தந்திருக்கிறார். இந்த இசை என்பது மிக முக்கியமானது. எல்லாருக்கும் இசை உள்ளத்துல இருக்கு, அது வெளியே வரும்போது பயமா இருக்கு. பயம் இல்லாம இசை பாடணும். நமக்கு பாரதியார் தான் அதுக்கு முக்கியத்துவம். புது கவிதைக்கு ஒரு இசையை நான்கு வரையும் முடிச்சிடலாம். சங்கீதம் மிக முக்கியமானது. வாழ்க்கையில சங்கீதம் சகபலமும் அப்படின்னு தெலுங்குல சொல்லுவாங்க. சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரணன் நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோடிகளோட்டி விளையாடி வரும்.
கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம். சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசடிப்போம். எவ்வளவு அருமையா இந்த பண்டவா பண்டமாற்று முறையை மிக அற்புதமான முறையில நம்முடைய கவிஞர் விளக்கியிருக்கிறார். இங்க சங்கீதம் எப்பொழுதும் யாரோ ஒருத்தர் சங்கீத இசைக்கருவியாவது வாசிக்கணும், அல்ல சங்கீதமாவது கண்டிப்பா ராகமா சொன்னா போறோம். டெய்லி பசங்களை கூடும்போதே ராகமா சொன்னோம், கண்ணா வான்னு சொன்னாவே போறோம். அதனால மிக அற்புதமானது. அதேதான் அடுத்த தலைப்புல முருகப்பெருமான் ஆடாத ஆட்டம் என்ற தலைப்பை பார்த்தவுடன் இப்போ நாமெல்லாம் அப்படிதான் இருக்கிறோம். அதனால முருகப்பெருமான் குன்றுதோறும் ஆடக்கூடிய அற்புதமானவர். தீச்சுடரும் தீச்சுடரும் வாயு சேர்ந்து தீக்கடவுளாக மிக அற்புதமான முறையில உருவானவர் அந்த முருகப்பெருமான். இந்த கடை முதல் முதலில் வழக்கறிஞரே இல்லாம தன்னைத்தானே வாதாடிய பெண்மணி இருக்கிறார்கள் இலக்கியத்துல. தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன், காப்பியங்கள் படிச்சிருந்தா. கண்ணகி இண்டிவிஜுவலாகவே நம்ம அப்புறம் கோர்ட்ல என்ன பண்றோம், உனக்குன்னு வழக்கறிஞர் வச்சிருக்கீங்களாமா? இல்ல. ஆனா முதல் முதல்ல கண்ணகி அவர்கள் தானாகவே முன் வந்து எவிடன்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணாங்க. அப்புறம் தான் பாண்டிய மன்னன் திக்கும் புராட்டம் பயிலவதற்கு தௌதுக்கு தௌதுக்கு சித்திர பௌரிக்க திருகிறது என போக கொத்து படை கொண்ட கடலிது குகு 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 குத்தி புகைமுக்கு பிடி என முதுகூகை கொட்புற்ற நட்புற்ற உடல் வெட்டி பணியிட்டு குலகிரி முத்து பட ஒத்து போற வர பெருமாளே. யார் தெளிவாக பேச வரவில்லையோ டெய்லி ஃபைவ் டைம் இந்த பாட்டை பாடுங்க, கண்டிப்பாக பேச்சு வரும்.
முடிஞ்ச அளவுக்கு நான் படிச்சிடலாம்னு பாக்குறேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நம் அன்பான நண்பர் கவிஞர் மா ஜீவானந்தம் அவர்களின் படைப்பான மெய்யியல் மேகங்கள் என்ற புதிய கவிதை நூல் வெளியீட்டை கொண்டாட இங்கு கூடியிருக்கும் இத்தருணத்தில் நான் உங்கள் முன் நிற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமையும் அடைகிறேன். சத்தத்தால் நிரம்பி வழியும் இந்த உலகில் இதயத்துடு இதயத்துடன் நேரடியாக பேசும் அவரது குரல் நம் உணர்வுகள், அனுபவங்கள், கனவுகள் ஆகியவற்றின் சாரத்தை படம் பிடித்து காட்டும் குரல் என்று சொன்னால் மிகையாகாது. நண்பர் கவிஞர் மா ஜீவானந்தம் இந்த குறிப்பிடத்தக்க கவிதை தொகுப்பின் மூலம் இதனை சாதித்துள்ளார். அவருடைய இந்த படைப்பின் மூலம் சொற்கள் அவற்றின் சாதன சாதாரண அர்த்தம் அர்த்தங்களையும் கூட கடந்து தெளிவான உருவாக்கங்களாகவும் உணர்ச்சிகளாகவும் கிளறு கிளறும் செய்யும் பயணத்தை நமக்காக தொடங்கி இருக்கிறார். கவிதைகளின் தொகுப்பை விட அதிகம் இது அன்பின் உழைப்பு, அர்ப்பணிப்பின் வெளிப்பாடு மற்றும் மனித நிலையில் ஆழமாக இணங்கிய ஒரு ஆன்மாவின் பிரதிபலிப்பு. நண்பர் கவிஞர் மா ஜீவானந்தத்தின் இந்த கவிதை படைப்பின் ஆற்றல் நம்மை இணைக்கவும் குண குணப்படுத்த குணப்படுத்துவதற்காகவும் ஊக்கு ஊக்குவிக்கவும் குறிப்பிடத்தக்க மேற்கல்லை, அதாவது ஒரு மைல்ஸ்டோனை கொண்டாடும் வேளையில் கவிஞர் மா ஜீவானந்தம் அவர்களின் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் பகிர்ந்து கொள்ளும் துணிச்சலுக்காகவும் நம் வாழ்க்கை வளப்படுத்துவதற்காகவும் அவரை பாராட்டுவோம். இந்த புத்தகம் எல்லா இடங்களிலும் உள்ள வாசகர்களின் இதயங்களில் இடம் பெறட்டும். மகிழ்ச்சியையும்.
உறவினர்களும் பத்திரிகையாளர்கள் உள்ளே வரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக வெளியிடப்பட்ட மெய்யியல் மேகங்கள் என்கின்ற எனது கவிதை நூலுக்கு விழாவிற்கு தலைமை தாங்க வந்திருக்கும் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது சீனியர் நீதியரசர் திரு எஸ் ஜெகதீசன் ஐயா அவர்களை பணிந்து, இதே ஒசூர் நீதிமன்றத்தில் மாவட்ட நீதிபதியாக பணியாற்றி தற்போது முதல் பிரதியை பெற்று மிக சிறப்பாக உரையாற்றிய பி அசோகன் ஐயா அவர்களை வரவேற்று, முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட தமிழாசிரியர் கருமனை தமிழாளன் அவர்களை வரவேற்றும், இங்கே வரவேற்புரை நிகழ்த்திய வாழ்த்திய அனைத்து நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துரை நல்கிய அருண் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், எனது சட்டக்கல்லூரி நண்பர்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முருகானந்தம், முன்னாள் தலைமைச் செயலக செயலாளர் குணசேகரன் ஐயா அவர்களுக்கும், நியூ இந்தியா நிறுவனத்தில் மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கும் அருமை நண்பர் நடேசன் ஐயா அவர்களுக்கும், தற்போது சென்னை பெருநகர சட்ட அலுவலர் அதிகாரியாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஜேக்கப் ராஜன் பாபு அவர்களுக்கும், செங்கத்திலிருந்து வந்திருக்கின்ற உதயகுமார் அவர்களுக்கும், அதே போல பாலக்கோட்டிலிருந்து வந்திருக்கும் வேணுகோபால் அவர்களுக்கும், என்னுடைய கல்லூரி கல்லூரி பள்ளி நாட்களில் என்னுடன் படித்த தற்போது கண் மருத்துவராக பணிபுரிகின்ற மதிப்பிற்குரிய மருத்துவர் கண் மருத்துவர் மனோகரன் ஐயா அவர்களையும் பரமேஷ் அவர்களையும் வந்து அனைவரும் வரவேற்பதாக கருதுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய ஏற்புரையை துவங்க இருக்கிறேன். இந்த மெய்யியல் மேகங்கள் என்ற தலைப்பு கடைசியாக இறுதியாக கடைசி நிமிடத்தில் வந்து இது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தீர்மானிக்கப்பட்ட தலைப்பு. கேட்டவை கிடைக்கும், கொட்டும் மேகங்கள் அப்படின்னு வேறு பல்வேறு தலைப்புகளில் தான் இந்த திரட்டு திரட்டப்பட்டது. ஆனால் ஒரு மெய்யியல் மேகங்கள் என்பது ஒரு ஸ்பார்க், ஒரு எழுச்சியை போல வந்து உள்வந்தது தலைப்பு. அதன் பிறகுதான் இதை அமைத்தேன். மெய்யியல் மேகங்கள் என்றால் என்ன என்று என்னுடைய சட்டக்கல்லூரி நண்பன் முருகானந்தம் அவர்கள் கேட்டார். மெய்யை பற்றி பேசுகின்றாயா, அதாவது உடலை பற்றி பேசுகின்றாயா, அல்லது வேற என்ன அப்படின்றார். மெய்யியல், மெய்யியல் is a philosophy. Philosophy தத்துவம். தத்துவம் எது? வேதம், எழுத்து, எண்ணம், இயக்கம் எல்லாமே தத்துவம். அப்ப எது முதல் முதலாக வந்தது, அதற்கு அது ஏன் வந்தது, அதற்கான காரணங்கள் என்ன என்கின்ற தேடல் தான் அந்த மெய்யியல். இதை ஒரு மூன்று மூன்றாக பிரித்துக் கொண்டால், ஒரு முக்கோணமாக பிரித்துக் கொண்டால், உயிர் என்ற மூன்று முக்கோணம், உடல், மனம், உயிர் என்ற முக்கோணம். உடலுக்கு இரண்டு தேவைகள், பசி, தாகம். மனதிற்கு இன்பம், துன்பம். உயிருக்கு பிறப்பு, இறப்பு. இது மூன்றிலுமே கலந்திருப்பது கவிதை தான். பூமியின் சுழற்சி, ஓங்காரம், அதுதான் முதல் கவிதை. வெடிப்பு தான் முதல் கவிதை. குழந்தையினுடைய பா பேச்சு தான் முதல் கவிதை. எல்லாமே கவிதை தான். சொல்லப்படுகின்ற விதத்தில், காண்கின்ற விதத்தில் அனைத்துமே கவிதை. எது ரசிக்கப்படுகிறதோ அது கவிதை, அவ்வளவுதான். அதே போல இந்த மாயை இரண்டாக பிரிந்து சிவன் ஜீவனாக, அதுவும் மூன்று தான், சிவன், ஜீவன், மாயை. இந்த சிவன் அதாவது ஜீவன், ஜீவா மாயையை நோக்கி போனால் யமனை நோக்கி போகிறோம். சிவனை நோக்கி போனால் முற்று பெறுகிறோம். சிவன் ஜீவன் சிவனாக மாறினால் மாயை விலகி விடுகிறது. உள்ளது அந்த மூன்று தத்துவம் தான். மெய்யியல் தத்துவத்துல மூணு, இந்த மூன்று தான் தத்துவம். ஜீவன் சிவனாக மாறுவதற்கு அது தேட வேண்டும். எதை தேட வேண்டும்? மெய்யியலை தேட வேண்டும். எது மெய்யியல்? வாதம் கூட மெய்யியல் தான். வழக்கறிஞர் தொழிலும் மெய்யியல் தான். வாதம் மூன்றாக பிரிக்கலாம்.
என்னுடைய தந்தை அடிக்கடி சொல்வார், நீ ஒரு பெரிய குதர்க்கவாதி என்பார் சிறிய வயதில். ஏன் குதர்க்கவாதி என்றால் அவர் கம்யூனிசம் பேசுவார். எனக்கு கம்யூனிசத்தில் அவ்வளவாக உடன்பாடு இல்லை. ஏனென்றால் எனக்கு இந்த மெய்யியல் உடன்பாடு அதிகம். அதை அதற்காக நான் கம்யூனிசத்தை நான் புறந்தள்ளவில்லை, அதையும் ஏற்றுக்கொண்டு அதையும் அந்த மெய்யியலுக்குள் உள்ளடக்கி ஒரு தத்துவத்தை காண வேண்டும் என்கின்ற அந்த விளைவு சிறு வயதில் ஏற்பட்ட விளைவு. நாம் ஏன் குதர்க்கம்? குதர்க்கம் எங்கிருந்து வருகிறது? மென்ஸ்ரியா இருந்தால் மட்டும்தான், mens rea with actus rea is called குதர்க்கம். So இங்க வந்து என்ன நம்ம இடம் மென்ஸ்ரியா இருக்கிறது, இந்த சமூகத்திற்கு நாம் நல்லது செய்ய செய்தால் மென்ஸ்ரியா விட்டு போகிறது என்கின்ற உந்துதலின் பேரில் தான் இந்த கவிதையில் மென்ஸ்ரியாக்கு பதிலாக மென்னாக எப்படி வாழ்வது, மென் எப்படி வாழ்வது என்ற ஒரு தத்துவத்தின் நோக்கில் தான் இந்த கவிதைகள் முன்னெடுத்து வந்திருக்கிறேன்.
தளபதியோடு வாழ்த்துவோம்.